வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். டென்மார்க்கிலிருந்து திமிங்கலத்துக்கு எதிரான ஆர்வலர்களை நாடு கடத்த ஜப்பான் கோரிக்கை. கிராஸ் தீவு பகுதிக்கு செல்லும் பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ரஷ்ய ராஜதந்திரியை வெளியேற்றிய மால்டோவா. இங்கிலாந்தில் உள்ள குடும்ப மருத்துவர்கள் தொழில்துறை நடவடிக்கை. பாரிசுக்கு செல்வதை தவிர்க்கவும் சுவிட்சர்லாந்து ரயில்வே அமைச்சகம் ஆலோசனை. இத்தாலியில் அதிகரித்து வரும் நவீன அடிமைத்தனம். ஜோர்ஜியாவுக்கு $95 மில்லியன் உதவியை நிறுத்திய அமெரிக்கா. சைபர் தாக்குதல் தொடர்பான ஜெர்மனியின் குற்றச்சாட்டை நிராகரித்த சீனா. இனி விரிவான செய்திகள். டென்மார்க்கிலிருந்து திமிங்கலத்துக்கு எதிரான ஆர்வலர்களை நாடு கடத்த ஜப்பான் கோரிக்கை. ஜூலை 21 முதல் கிரீன்லாந்தில் காவலில் வைக்கப்பட்டுள்ள அமெரிக்க கனேடிய திமிங்கல எதிர்ப்பு ஆர்வலர் ஒருவரை ஒப்படைக்க ஜப்பான் கோருகிறது என்று டென்மார்க்கின் நீதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சி செபட் ஆர்வலர் குழு மற்றும் கேப்டன் பால் வாட்சன் அறக்கட்டளையின் நிறுவனர் பால் வாட்சன் ஆர்டிக் தீவின் காவல்துறையினரால் கடந்த மாதம் நூக் துறைமுகத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். கிரீன்லாந்து டென்மார்க்கின் ஒரு தன்னாட்சி மாகாணமாகும். வாட்சனை நாடு கடத்துவதற்கான எந்த முடிவும் டேனிஷ் நீதி அமைச்சகத்தால் எடுக்கப்பட வேண்டும். கிராஸ் தீவு பகுதிக்கு செல்லும் பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கிராஸ் பிராந்திய சுகாதார நிறுவனம் ஒரு அவதான அறிவித்தலை இன்று வெளியிட்டுள்ளது. தீவில் இரைப்பை குடல் அலர்ஜி நோயை ஏற்படுத்தும் நோரோ வைரஸ் அதிகரித்துள்ளது எனவும் மக்கள் மிகுந்த சுகாதார தன்மைகளை கடைபிடித்து அவதானமாக இருக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 4 வாரத்தில் 250க்கும் மேற்பட்ட மக்கள் குறித்த வைரஸ் தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதாக சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. ரஷ்ய ராஜதந்திரியை வெளியேற்றிய மால்டோவா. தேச துரோகம் மற்றும் சதி குற்றச்சாட்டுகளின் கீழ் 2 மால்டோவன் அதிகாரிகளை கைது செய்த நிலையில் ரஷ்ய தூதர் ஒருவரை வெளியேற்றியதாகவும் முறையான எதிர்ப்பை வெளியிட ரஷ்யாவின் தூதரை அழைத்ததாகவும் மோல்டோவா அறிவித்துள்ளது. ரஷ்ய தூதரகத்தின் துணை பாதுகாப்பு இணைப்பாளருக்கு தகவல் வழங்கியதாக சந்தேகத்தின் பேரில் இருவரும் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என மால்டோவன் பாதுகாப்பு வட்டாரம் தெரிவித்துள்ளது. இது நாடுகளின் மோசமடைந்து வரும் இருதரப்பு உறவுகளுக்கு சமீபத்திய பின்னடைவாகும். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் முழு அளவிலான ஆக்கிரமிப்புக்கு மால்டோவா கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளது.
இங்கிலாந்தில் உள்ள குடும்ப மருத்துவர்கள் தொழில்துறை நடவடிக்கை. இங்கிலாந்தில் அரசு நிதி உதவி பெறும் தேசிய சுகாதார சேவையில் குடும்ப மருத்துவர்கள் 60 ஆண்டுகளில் முதல் முறையாக தொழில்துறை நடவடிக்கையை தொடங்க உள்ளனர். இது மருத்துவர்கள் தாங்கள் முறையாக ஒப்பந்தம் செய்யாத வேலையை நிறுத்துவதையும் நோயாளியின் தரவு பகிர்வு ஒப்பந்தங்களிலிருந்து வெளியேறுவது போன்ற நடவடிக்கைகளையும் குறிப்பிட்டுள்ளது. ஒரு நாளைக்கு நோயாளிகளின் சந்திப்புகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் ஜிபிக்கள் இதில் அடங்கும் என தேசிய சுகாதார சேவை தெரிவித்துள்ளது. பாரிசுக்கு செல்வதை தவிர்க்கவும் சுவிட்சர்லாந்து ரயில்வே அமைச்சகம் ஆலோசனை. பிரான்சின் சில பகுதிகளில் மோசமான வானிலை நிலவுவதால் அங்கு செல்வதை தவிர்க்குமாறு சுவிஸ் பெடரல் ரயில்வே அமைச்சகம் ஆலோசனை கூறியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் லாசேன் மற்றும் ஜெனீவாவிலிருந்து பாரிஸ் செல்லும் அதிவேக ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள ரயில்வே துறை, பேசல் மற்றும் சூரிச்சிலிருந்து பாரிஸ் செல்லும் ரயில்கள் வேறு பாதையில் திருப்பி விடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த ரயில்களில் பயணிப்பதற்காக ஏற்கனவே டிக்கெட் வாங்கிய பயணிகள் அதற்கான பணத்தை திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என்றும் ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. இத்தாலியில் அதிகரித்து வரும் நவீன அடிமைத்தனம். கிட்டத்தட்ட அரை மில்லியன் புலம்பெயர்ந்தோர் இத்தாலிய பண்ணைகளில் மனிதாபிமானமற்ற நிலையில் தொடர்ந்து வேலை செய்கிறார்கள். வல்லுநர்கள் தண்டனை நடவடிக்கைகளில் இருந்து பாதிக்கப்பட்ட ஆதரவிற்கு முன்னுரிமை அளிக்கும் மற்றும் முறையான பொருளாதார சிக்கல்களை தீர்க்கும் முழுமையான அணுகுமுறைக்கு மாற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றனர். நிபுணர்களின் கூற்றுப்படி இந்த சட்டவிரோத இடைத்தரகர்கள் புதிய முறைகளை உருவாக்கி ஆல்ப்ஸ் முதல் சிசிலி வரையிலான இத்தாலி முழுவதும் தங்கள் சுரண்டல் அமைப்புகளை தழுவி அவர்கள் செயல்படும் சூழல்களின் பாதிப்புகளை சுரண்டியுள்ளனர். ஜோர்ஜியாவிற்கு 95 மில்லியன் டாலர் உதவியை நிறுத்திய அமெரிக்கா. சர்ச்சைக்குரிய வெளிநாட்டு செல்வாக்கு மசோதா தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் பதட்டமாக இருப்பதால் ஜோர்ஜியாவுக்கு 95 மில்லியன் உதவியை நிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ஜோர்ஜியாவின் நடவடிக்கைகள் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் நேட்டோவில் உள்ள உறுப்பினர் விதிமுறைகளுடன் ஒத்துப்போகவில்லை. ஆனால் ஜனநாயகம், சட்டத்தின் ஆட்சி, சுதந்திர ஊடகம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துவதன் மூலம் ஜார்ஜியா மக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவி செய்யும் என்று பிளிங்கன் கூறியுள்ளார். சைபர் தாக்குதல் தொடர்பான ஜெர்மனியின் குற்றச்சாட்டை நிராகரித்த சீனா. 2021ஆம் ஆண்டில் ஜெர்மன் அரசாங்கம் நிறுவனம் மீது சைபர் தாக்குதலுக்கு பெய்ஜிங் காரணம் என்று பெர்லினில் உள்ள சீன தூதரகம் நிராகரித்துள்ளது. உளவு நோக்கங்களுக்காக பெடரல் கார்டோகிராபி ஏஜென்சியின் மீது 2021 சைபர் தாக்குதலுக்கு பின்னால் சீனா இருப்பதாக ஜெர்மனி குற்றம் சாட்டியது மற்றும் பெய்ஜிங்கின் தூதரை பெர்லினில் வரவழைத்தது. America, Britain, Canada, Netherlands, Philippines மற்றும் நியூசிலாந்து ஆகிய நாடுகளுடன் சீனா இணைய உளவு பார்த்ததாக குற்றம் சாட்டிய சமீபத்திய நாடு இதுவாகும். அத்தகைய நடவடிக்கையை சீனா மறுக்கிறது.